ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி டவுன்லோட் செய்கிறது பிஜேபி கார்டு வந்து வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த லிங்கை கிளிக் செய்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு பிறகு ஓடிபி வரும் உங்களுக்கு. அந்த ஓடிபியை வந்து சரியாக இதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தொடரும் கொடுத்தா உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் பேஜ் ஓப்பன் ஆகிடும். எந்தெந்த ஃபில் பண்ணால் உங்களுக்கு மெம்பர்ஷிப் கார்டு வரும் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் வயது, அதுக்கப்புறம் பாலினம் ஆணா பெண்ணா, அதுக்கப்புறம் இமெயில் ஐடி. இப்போதைக்கு நான் என் பேர் கொடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் பர்த்து போடுறேன். டேட் ஆஃப் பர்த்து செலக்ட் பண்ணிட்டேன். அதுலேயே வந்துடுச்சு வயது. அதுக்கப்புறம் நான் ஆணா பெண்ணா, அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் முகவரி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மாநிலம் எந்த மாநிலம் அது இம்பார்ட்டன்ட் கொடுத்துருங்க. மாவட்டம் கூட கொடுத்துருங்க. நம்ம இருக்கிறது வேலூர் மாவட்டம். சட்டமன்ற தொகுதி எந்த உங்களுக்கு ஊர் அந்த போட்டுக்கோங்க. நம்ம இருக்கிறது வந்து வேலூர் செலக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ, இப்போ உங்களுக்கு மெம்பர்ஷிப் கார்டில் ஃபோட்டோ வரணும்னா மேலே வந்து பதிவேற்றம் கொடுத்துருக்குறாங்க. அதில் நீங்கள் கிளிக் செய்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் கொடுத்துட்டு கீழே லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா சேமிக்கவும் அது கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் அதிலே வந்து லோடிங் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு மெம்பர்ஷிப் கார்டு அவங்களே க்ரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி எங்கே வரும்னா இப்போ மேலே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுங்கள், உங்களுக்கு டவுன்லோட்லேயே வந்துடும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிஜேபி கார்டு.